எப்படி இப்போ முடி வெட்டலாம்?
ஹலோ ஹலோ.
சம்மர் கட்டிங் தான்.
சம்மர் கட்டிங்கா?
செம.
ஆமாம்.
ஓகே, சம்மர் கட்டிங் ஓகேவா?
ஆ,
ஆ,
ஃபர்ஸ்ட் எப்படி வெட்ட சொன்ன? ஏதோ சொன்னியா?
எனக்கு சிக்கு பாட்டி கட்டிங்க.
அதெல்லாம் வேணாம்.
சிக்கன் போட்டு சிக்கனை புள்ளைங்க கட்டிங்க.
அப்படியா?
ஆ, எத்தனாவது படிக்கிறா?
சிக்கு பாட்டி.
சிக்கு பாட்டிக்கா?
ஆ
ஃபர்ஸ்ட் மிஷின் தானே போட சொன்ன? மிஷின் மட்டும் போட சொன்னல, அப்படி சொல்றியா இல்லை எப்படி அவர் சொன்ன மாதிரி ஷார்ட்டாக அடிச்சலாம்ல?
ஆ, ஷார்ட்டா ஆனா மிஷின் அது.
ஷார்ட்டா? ஆ ஆ
அதுக்கப்புறம் அந்த பெப்பர் ஃப்ரை எல்லாம் போட்டு விடுங்க.
ஆ ஓகே, பெப்பர் ஸ்ப்ரே தான் போடலாம். எத்தனாவது படிக்கிறா?
நான் நாலாவது படிக்கிறேன்.
நாலாவதா? எல்கேஜி.
எல்கேஜி.
ஆ, எல்கேஜி தான் படிக்கிறா. அப்பயே நாலாவது படிக்கிறேன்னு சொன்னேன்.
அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குது அவனுக்கு.
நான்
டேலண்ட் இருக்கா அந்த அளவு?
நாங்கள் வீடியோலாம் ஆடக்கூடாது.
ஏபிசிடிலாம் தெரியுமா?
எல்லாம் தெரியும், ஒன்றும் சொல்ல மாட்டான்.
தெரியும்.
தெரியும், ஆனால் சொல்ல மாட்டியா?
A B C D O V W X Y Z.
Okay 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 okay.
தப்பாக பேசுவாங்க.
என்னது மாமா?
இதுவா?
கிளிப்பு
சும்மா ஒன்று கிளிப்பு தான்.
எல்லா மிஷினையும் போட்டு தான் எடுத்தீங்க.
எல்லா மிஷின் தான் போடுவாங்க. இரு,
ஒரே ஒரு மிஷின் போட்டால் போதும். எதுக்கு எல்லா மிஷின் போடணும்? நீ ஒரு ஆள் தானா?
மூக்கு இருக்கிற மிஷினு, காது இருக்கிற மிஷினு, எல்லா மிஷினும் போட்டு
ம், ஒரு மிஷின்ல வெட்டிடுறேன் சரியா? காதெல்லாம் இருக்க மாட்டேன், பயப்படாத சரியா?
நல்லா அழகாக காட்டணும். நீ பாட்டு மாமா இஷ்டத்துக்குலாம் பண்ணக்கூடாது.
ஆ ஆ, ஆ.
மாமா சொல்ற மாதிரி கேளு.
மாமா
ம் ம். எப்படி இருக்கு?
நீ எதுவும் ஒன்றும் நீ ஐடியா கொடுக்காத, மாமா ஐடியா கொடுக்காத.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? வலிக்குதா?
கொச கொசங்க
நல்லா தான் இருக்கு.
கிச்சி முடியாரா?
கிச்சிச்சு வருதா?
ஆமா.
ஆமாவா? உனக்கு யாரை பிடிக்கும் நடிகர்ல?
நீ எங்க தாத்தா தான்.
தாத்தாவா? நான் கேட்ட நடிகர்ல கேட்டேன். நடிகர்ல யாரை பிடிக்கும் உனக்கு?
நடிகர்ல எங்க தளபதி தான் பிடிக்கும்.
தளபதியா? ஏய், தளபதி கிட்ட ஒன்னா டான்ஸ் பிடிக்குமா? என்ன பிடிக்கும் தளபதி கிட்ட உனக்கு பிடிச்சது?
எனக்கு தளபதிக்கு இதை பிடிச்சது
ஆ
பைக் கார்டு.
பைக்கோடா?
ஆ,
எனக்கே தெரியல அப்படி ஒன்றா இருக்குன்னு. டான்ஸ் தான் தளபதி கிட்ட ஃபேமஸ்.
எல்லாம் பைக் கோடுல சூப்பராக போடுவேன்.
அப்படியா?
1360 through 630.
இப்போ எப்படி கூசுதா?
ஆமாம்.
மொட்டை அடிச்ச மாதிரி அடிச்சிடலாமா முடிய?
வேணாம் வேணாம்
ஏன் மொட்டை அடிக்கணுமா? முடி வச்சு என்ன பண்ண போற இப்ப இந்த வயசுல?
வேணாம். இந்த ஐஸ்லையா இதை வச்சு கிளைம்லாம் வாங்கி
ஆ ஆ ஆ ம்
அப்படியே விளையாண்டுப்பேன்.
சரி ஓகே. அப்படியே கீழே போனியா?
மொட்டைலாம் அடிக்க வேணாம்.
ஏய், மொட்டை அடிச்சுக்கப்பா, முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளரும்.
வேணாம் வேணாம்.
வேணாம்மா, நீ ஸ்டைல் பண்ணி வைப்பலாம்.
ஆஹா ஆஹா, நான் அந்த சீக்கு பாட்டி இதுதான் பண்ணுவேன்.
ஸ்டைல் பண்ண மாட்டியா? அப்படியா?
மாமா மாமா,
ம்,
டேய், மறுபடியும்
எனக்கு அந்த ஜெல்லியா இருக்கிறது போடுங்களேன்.
ஜெல்லி எடுத்து எதுவா?
அது
இதுவா?
என்னது இது?
இது சேவிங் ஜெல்லு. இது எது கேட்குற?
இதுவும் எனக்கு வேணும்.
அதெல்லாம் இல்லை, உனக்கு இல்லை அதெல்லாம்.
ஆ
எனக்கு அது வேணும் மாமா.
ஏய்
சரி, நான் போகும்போது கொடுத்து அனுப்புறேன் சரியா? வீட்டில் எடுத்துன்னு போய் போட்டுக்க சரியா?
ஆஹா, போட்டு விடுங்க எனக்கு.
நான் போட்டு வரேன், போட்டு வரேன். போட்டு ஷேவ் பண்ணி விட்டுருவா?
வேணாம்
நீ முகத்துல போட்டு ஷேவ் பண்ணிடுவா?
வேணாம் வேணாம்.
வேணாமா?
எனக்கு
ஏய், ஒன்றும் மாட்டாத,
ஆ
முடியல போட்டு சேவ் பண்ணுங்க.
சரி நான் பண்றேன் போகும்போது இதை கட்டிங் பண்ணிட்டு பண்றேன். சரி கம்மியாக உட்காருங்களா?
போனா மொட்டை அடிச்சு வேண்டியதுதான். ஆமா, அது போட்டால் மொட்டை தான் அடிக்கணும்.
வேணாம் வேணாம்.
ஆமா
அப்ப அது வேணாம், அந்த பெப்பர் ஃப்ரை போட்டு
ஆமா, அது எது போட்டாலும் மொட்டை அடி, மொட்டை தான்.
நீ எங்க எதிர்த்து எது எடுத்தாலும் மொட்டை தான்.
அது
அதான் மொட்டை அடிக்கிறதுக்கு.
அதுவும் மொட்டை தான். சரியா? நீ கம்னா ஆட்டாங்க மாட்டே சரியா?
அதெல்லாம் பூரா மொட்டை அடிக்கிறதுக்கு தான். அதெல்லாம்
வேணாம். அது
அதுவும்
எல்லாம்டா, எல்லாமே மொட்டை அடிக்கிறதுதான்டா.
அது கீழே இருக்கிறது.
மொட்டை அடிக்கிற மாதிரி தான்,
அதெல்லாம் எடுத்தா வச்சுக்க முடி ஃபுல்லாக போயிடும். ஃப்ரண்ட்ல இருக்க முடியல கொட்டி போயிடும்.
மொட்டை அடிக்கிற மாதிரி இருந்தா தான் அது.
ஆ
கொட்டி போயிடுச்சுன்னா வச்சுக்க அசிங்கமாயிடும்ல. இப்போ ஃப்ரண்ட்ல எப்படி முடி கொஞ்சமா வெட்டலாமா? இந்த அளவு வச்சிடலாமா முடிய? ஃப்ரண்ட்ல
ஃப்ரண்ட்ல முடியே வேணாம்,
வேணாம்.
முடிய வேணாமா? எடுத்துடலாமா?
ரொம்ப கஷ்டம். ஆமாம், அது அசிங்கமாக வண்டி லைனில் போனாலும் தூக்கிட்டு முன்னு மாதிரி
ஓகே. ம் அப்போ முடி வெட்டின பிறகு அழுவ போகிறான்.
அழுவாடா.
அழுவ மாட்டானா? சரி நீ ஆட்டாம காட்டணும் சரியா?
அங்கே எதுவும் கை கேட்டாரா?
இல்லை மொட்டை அடிச்சு விட்ருவேன்.
நீ ஆட்டினா அப்புறம் மொட்டை தான், அப்புறம் ரெடியாக இருக்கணும்.
ம் இப்பயே மொட்டை அடிச்சும் போது தான் வெட்ட போகிறான். அது பிளேடு போட்டது போல சிசர் போட்டு வெட்டுறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
போதும், இப்போ மிஷின் போட்டு விடுங்க. ஹலோ ஹலோ.
இவ்வளோ நேரம் மிஷின் தானே போட்டிருந்தேன். இங்கே பாரு, சைடு பேக் மிஷின் போட்டால் இப்போ மேலே வெட்டுறேன். மேலே மிஷின் போட்டு எடுத்துருவா?
அப்புறமா நல்லா இருக்காது, மொட்டை அடிச்ச மாதிரி ஆகிடும்.
ஆ
மொட்டை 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 அடிச்ச மாதிரி ஆகிடும்.
இங்கேயும் மிஷின் போட்டு எடுத்தா நல்லா இருக்காது, மொட்டை அடிச்ச மாதிரி ஆகிடும்.
மட்டெல்லாம் வேணாம்.
அப்போ ஓகே, கையிலே வெட்டுறேன் சரியா? சிசர்லேயே வெட்டுறேன். நீ கம்னா இருக்கும், நல்ல பிள்ளைய காட்டணும் சரியா?
இல்லை பைப்ஸ் கொடுங்களேன், தடுக்கணும்.
இந்த ஊர் கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு.
நீ கம்னா வாயில் முடி போயிடும் சரியா?
எப்போ பேசுவாங்க?
போறேன். தளபதி மாதிரி முடி வெட்டிடலாமா?
வேணாம் வேணாம்.
இல்லை, அந்த மைக்கை நான் கையில் வச்சே பாடுறேன்.
சரி ஓகே. இப்போ முடியை வந்து தளபதி மாதிரி வெட்டலாமான்னு கேட்டேன், அப்படி வெட்டவா?
ஆ ஆ
அது ஃபர்ஸ்டே சொல்லிக்கணும், இப்போ வெட்டி முடியாது சரியா? இப்போ வந்து நான் மொட்டை அடிச்ச மாதிரி வெட்டிட்டான், அது மாதிரி வெட்ட முடியாது. நீ என்ன பண்ணணும், வந்தோடனே தளபதி மாதிரி hair கட் கேட்டுக்கணும், அப்போதான் வெட்ட முடியும்.
ஆ
ஃபீல் பண்ணுறியா?
இல்லை
இல்லை.
மாமா, எம்மா நேரம் தான்,
பாப்பா,
எம்மா நேரம்?
எம்மா நேரம் தான் நான் இருக்குது.
எம்மாண்ணா அப்புறம் வீடியோ எடுக்கிறாங்கல்ல, நான் ரொம்ப நேரம் ஆகும்.
அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு சரியா?
நீ தான் வீடியோ எடுக்க சொன்ன, நீ தான்.
இது கேட்டு விடுங்களேன்,
அம்மா அங்கே பார்த்துட்டே இருப்பாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் சரியா?
ஆட்டா
போட்டு விடுங்க. நீ
கோடா எங்க விடணும்?
நான் தலையிலேயே.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் விட்டா ரவுடி பசங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் வேணாம்.
சைட்லையா? இந்த வயசுல வேணாம், பெருசு பெரிய நாலு பேருக்கு போட்டுக்கு சரியா? எதுக்கு யாரை பார்த்து கோடு உனக்கு போடணும்னு ஆசை வந்தது? யார் போட்டிருக்காங்க கோடு?
இல்லை, என் ஃப்ரெண்டு இதே தான்.
உன் ஃப்ரெண்டு ஸ்கூல்ல போட்டிருக்கானா கோடு? அதை பார்த்தா உனக்கு ஆசை வந்ததா? அந்த மாதிரி போடக்கூடாது சரியா?
அதுக்கு ஏன்
பெரிய நாலு பேருக்கு போட்டுக்கு சரியா? தெளிவாக பார்க்குறேன் ஹேர் கட்லாம் எப்படி பண்ணிட்டு வராங்க, அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க எப்படி வச்சுக்காங்க எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க.
ஏய் பத்தியா, டக்குன்னு குடிக்கூடாது, கத்தி போட்டுரு மேல.
ம்
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சின்ன வயசுல தான் போட்டிருந்தாங்க.
நீ பெரிய வயசுல இருக்கிற, அவங்க சின்ன வயசுல இருக்கிறாங்களா?
ம்
எனக்கு போட்டு இல்லை என் அம்மா, எங்கள் அம்மா போட்டு இல்லை, எங்கள் அப்பா போட்டு இல்லை.
ம்.
இது வரையும் கண்ணு மூக்கெல்லாம் காணான்னு சொல்லுவாங்கல்ல.
தளபதிக்கு தலை மட்டும் தான் கிடக்குது, மீதி கண்ணு முக்கெல்லாம்.
காணன்னு சொல்லுவாங்கல்ல.
இந்த ஹேர் கட்டுனா ஹேர் கட்டு இது?
ஆமா.
இல்ல.
ம்.
போலீஸ்.
இல்ல இல்ல, தளபதி.
சரி.
தளபதி ஹேர் கட் எப்படி சொல்லி நம்ப வச்சிடணும். ஏதோ தெரியாத புள்ள ஏமாத்தினா கூட பிரச்சனை இல்லை, தெரிஞ்ச புள்ள ஏமாற்ற முடியாதுல்ல. இதுக்கு பேர் மொட்டை ஹேர் கட்டு. எப்படியா மொட்டை ஹேர் கட்டு?
இல்ல, தளபதி.
தளபதியார் இல்ல. இல்ல.
சரி ஓகே, அப்படியே நம்பிட்டு போ. மொட்டை அடிச்சு விட்டாங்க தாத்தா உன்னை கூப்பிட்டு வந்து. இங்க பாரு, முடி தலையில முடியே இல்லை பாரு.
இன்னும் முடியோட சொல்லு.
போதும் மாமா, விடுங்க.
போதும் போதும், அவ்வளோதான் அவ்வளோதான். இதுக்கு மேலே வெட்டவா? இது போதும்ல.
வேணாம் வேணாம், கண்ட போடலாம்.
ம் ம்.
ஏய், கண்ணில் கை வைக்காத, முடி வெட்டிக்கும்.
ஃபோனில் பார்க்க
ஃபோன் பார்த்தா என்ன ஆகும்?
கண்ணு கிட்டும்.
கண்ணு கேட்டுல ஃபோன் பார்க்க மாட்டேல்ல.
நான் தான் பார்ப்பேன், ஆனால் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட தான் பார்ப்பேன்.
நான் இது ஃபோன் பார்த்தா கண்ணு கேட்டுன்னு சொல்ல, திரும்ப அதான் பார்க்கணும்னு சொல்கிறேன். தப்பு இல்லை.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் தான் நான் பார்ப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸுங்க எப்படியா பார்த்துட்டு போகிறாங்க, நீ ஏன் பார்க்குற?
ஏன்
பார்க்கக்கூடாது, தப்பு இல்லை.
தப்பா?
ம்.
ஏய்
கட்டிங் பாரு, பிடிச்சிருக்கா? hairstyl பாரு, நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? மொட்டை கட்டிங் இது பேர். என்ன கட்டிங்க?
இல்லை, தளபதி கட்டிங்க.
மொட்டையா? சரி.